Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் பங்கேற்றுவிட்டு வீடு திரும்பும்போது விபத்தில் பலியான இளஞ்சிறுத்தைகள் உத்திரகுமார், அன்புச்செல்வன், யுவராஜ் ஆகியோருக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் திருச்சி மேற்கு மாவட்டத்தில் மேற்கு மாவட்ட செயலர் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் தலைமையில் புதன்கிழமை நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஜே தங்கத்துரை அவர்கள் பங்கேற்று நினைவஞ்சலி செலுத்தினார். மேலும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்சி கிழக்கு மாவட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆ கனியமுதன் அவர்கள் தலைமையில் நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் க அரசு, தங்கதுரை, பொன்முருகேசன் அவர்கள் முன்னிலை வகித்தனர். மேலும் மாவட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர்.
நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினர் ஆகிறதுக்கு ஜாயின் விசிகே டாட் காம்ங்கிற இணையதளத்தை தொடங்கியிருக்காங்க. இதில் இன்னும் நீங்கள் உறுப்பினர் ஆகலைன்னா சீக்கிரமாக போய் உறுப்பினர் ஆகுங்க. உங்களுக்கு பண்ண தெரியலன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். என்னோட number eight nine two five triple eight double seven டூக்கு உங்களோட ஓட்டர் ஐடியை முன்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் ஃபோட்டோ எடுத்து அமுச்சு வைங்க. மறக்காமல் உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் பிளட் குரூப்பு, உங்கள் பிறந்த தேதி, உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்க மாதிரி ஒரு நம்பரு இதை அமுச்சு வைங்க. உங்களோட பின்கோடு இருக்கிற மாதிரி உங்களோட அட்ரஸை அமுச்சு வைங்க. பாராளுமன்ற தொகுதி என்னன்னு கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். இங்கே திருமா த்ரீ சிக்ஸ்டில் அஞ்சு பேர் அடங்கிய குழு வந்து உங்களுக்காக பண்ணித்தரதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரமாக விடுதலை சிறுத்தை கட்சியில் உறுப்பினர் ஆகுங்க. நன்றி.